காலையிலே வந்திருந்தா பேசிட்டு கீசிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிருக்கலாம். ஆ மத்தியானம் வந்தீங்க, சாப்பிட்டது உடனே கிளம்புறீங்க.
இருக்கட்டும்மா, கொஞ்சம் வேலை இருக்குது.
உனக்கு எப்போதான் வேலை இல்லாமல் இருந்திருக்கு? ஆ ஒரு தங்கச்சி வீட்டுக்கு வந்தா கூட ரெண்டு நாள் தங்கிட்டு போக மாட்டேங்கிற. அப்படின்னா தான் வச்சுக்கவே தெரியல வீட்டில்.
ஏம்மா எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது? கழனி வேலைலாம் யார் பார்க்குறது? இந்த வாழைத்தோட்டத்தெல்லாம் யார் பார்க்குறது? எல்லாத்தையும் நான் தானே பார்க்கணும். நான் ரெண்டு நாள் இங்கே இருந்துட்டேன்னு வச்சுக்கேன், ஆ அதுங்கெல்லாம் தண்ணி இல்லாமல் வாடி போயிடுங்க.
உனக்கு என்னைக்கு தான் ரெஸ்ட் கிடைக்கும்னு தெரியல. சின்ன வயசுலேருந்து நீயும் மாடா உழைக்கிற. ஆ எப்போதான் உனக்கு ரெஸ்ட் கிடைக்கும்?
இப்போ ரெஸ்ட் எடுத்து நம்ம பண்ண போகிறேன் நான். ஆ வயசு இருக்கிற வரைக்கும் உழைக்க வேண்டியது தான். என்னால் எப்போ முடியலன்னு போதோ அப்போ உட்கார வேண்டியது தான்.
ஏன் அண்ணே அண்ணனுக்கு ஒரு நாள் கூட ரெஸ்ட் தர மாட்டீங்களா? அம்மா நானம்மா அவரை ஓடி ஓடி வேலை செய்யணும்னு சொல்கிறேன். ஆ எங்கள் வீட்டில் இருங்க, ஆள் வச்சு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா கூட அவங்களுக்குலாம் கூலி தரணும். நான் போய் செஞ்சேன்னா அந்த வேலை மிச்சமாகும், அந்த காசு மிச்சமாகும். அதனால நான் போகிறேன்னு சொல்லிட்டு இவர் தான் காலையிலேயே கிளம்பிடுறாரு. காலையில் நாலு மணிக்கெல்லாம் கிளம்பி போயிடுறாரு. ஆ நானா இவரை வேலை வாங்கினுக்கேன். ம் சொல்கிற விதத்தில் சொன்னால் கேட்பாங்க. ஏங்க நான் சொல்கிற பற்றி நீங்கள் என்னைக்காவது கேட்டுக்கீங்களா? பாருங்க உங்க தங்கச்சி என்ன தான் கோச்சிக்கிறாங்க இப்போ.
விடுடி விடுடி.
அப்படி ஓடி ஓடி வேலை செஞ்சாலும் நான் தான் உனக்கு பணம் கிடைக்குதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. ஒரு வீடு வாசல் கட்டாமல் அப்படியே வச்சுக்கிற ஓலை வீடாவே. அந்த ஓலை வீட்டை இது பண்ணிட்டு ரெண்டு ரூம் போட்டு கட்ட வேண்டியது என்ன? அதெல்லாம் வீடா?
கட்டலாமா? எங்கம்மா பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு அவங்களுக்கு படிக்க வைக்கிறதுக்கே கரெக்டாக இருக்குது. வர காசு அதுக்கே போயிடுது. கட்டலாம். பையன் வேலைக்கு போன பிறகு தான் அதெல்லாம் பற்றி யோசிக்கணும். வீடு கட்டுறதை பற்றிலாம். வீடு கட்டணும்னா எத்தனை லட்சம் செலவாகும்? அவசரப்பட்டு கடனை உடனே வாங்கிட்டு யார் மாட்டிக்கிறது? பொறுமையாக கட்டிக்கலாம். ஓலை வீடு தானே, அது நல்லா சௌகரியமாக தான் இருக்குது. வெயிலெல்லாம் நல்லா குளு குளுன்னு இருக்குது. இதெல்லாம் போட்டலாம். வீடு கட்டிட்டுனா அப்புறம் ஏசி தான் போடணும். அதுக்காக கரண்ட் பில் கட்டணும். இது நமக்கு இயற்கை காற்று நல்லா ஜம்முன்னு வருது. வீட்டை சுற்றி மரம் இருக்குது. ஓலை வீடு நல்லா தான் இருக்குது. எல்லாரும் கட்டுறாங்கிறதுக்கோசம் நம்மளும் கட்ட முடியுமா? கடன் உடனே வாங்கி பார்த்துக்கலாம். பையன் சம்பாதிக்கட்டும், அப்புறம் கட்டலாம்.
வெயில் காலத்தில் ஓலை வீடு நல்லா தானே இருக்குது. மழை காலம் வந்தால் தான் ம் ஓலை வீட்டில் கஷ்டமாக இருக்குதுல்ல, அதுக்கு சொல்ல வரேன். வேற எதுக்கும் இல்லை. உனக்கு கடன் வாங்கி செய்யுன்னு சொல்லலை, வர வருமானத்தை வச்சு செய்.
பொறுமையாக கட்டலாம், அவசரப்படக்கூடாது. பொறுமையாக கட்டலாம்.
ஏன்னா எதுக்கு சொல்ல வரேன்னா, மா பொண்ணு தேடும் போது பையனுக்கு நல்லா மாடி வீடாக இருந்தால் தான் வசதியான பொண்ணாக கிடைக்கும். ஓலை வீடு வச்சிருந்தேன்னு வச்சுக்க, ஆ ஒரு சாதாரண ஒரு நடுத்தர வர்க்கத்தான ஒரு பொண்ணு தான் கிடைக்கும். நீ ஒரு மாடி வீடு வச்சுன்னு வச்சுக்க, நல்ல வசதியான பொண்ணாக கிடைக்கும். நிறைய சவரம் போடுவாங்க. ஆ உன் பிள்ளைக்கு வண்டி வாகனம்லாம் வாங்கி தருவாங்க, ஸ்கூட்டர்லாம். புரியுதா? அதுக்கு தான் சொல்ல வரேன் நான்.
<laughs> அதுக்கு தான் சொல்கிறியா? யார் இடத்துல எழுதிருக்கோ அதான் நடக்கும்.
அண்ணே நான் சொல்றது கரெக்ட் தானே நீ? ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறது கரெக்டு தான். வீடு கட்டுறதுக்கு முன் பணம் நம்ம கிட்ட இருக்கணும் இல்லையா? நம்ம படிச்சு முடிக்கிட்டோம், படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு வீடு வாசல் கட்டிட்டு அதுக்கப்புறம் தானே கல்யாணம் பண்ண போகிறோம். படிக்கட்டும் படிக்கட்டும் முதல்ல. இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது நான் படிப்பு முடிக்கிறதுக்கு.
இல்லைம்மா, இன்னும் ஒரு வருஷம் தான். இந்த இதுதான் கடைசி வருஷம். இது படிச்சு முடிச்சா வச்சுக்கேன், அடுத்தது வேலைக்கு தான் போனவன்.
ஓ ஒரு வருஷம் தான் இருக்குதா? நான் கூட ரெண்டு வருஷம் நினச்சேன். ரெண்டு வருஷம் படிக்க வேண்டியது இருக்கும், அதுக்கப்புறம் தான் வேலைக்கு போவேன். ஒரு வருஷம் தானே, அப்போ சீக்கிரம் ஓடி போயிடும். இந்த இன்னும் ஆறு மாதம் தான் இருக்குது. அந்த ஆறு மாதம் முடிஞ்சிச்சுனாலே வேலைக்கு போயிடும் போல இருக்குது. அப்புறம் உங்களுக்கு பணம் மழை தான். அப்புறம் ரெண்டு ரூம் போட்டுனா வீடு நாலு ரூம் போட்டே கட்டுவீங்க. என்ன பாருங்க, இப்போதான் பசங்க சின்ன பசங்க, இன்னும் ஒன்றாவது ரெண்டாவது படிக்குதுங்க. இதுங்களை ஃபுல்லாக படிக்க வச்சு முடிச்சு இதுங்க பன்னெண்டாவது படித்து காலேஜுக்கு போய் வேலைக்கு எப்போ போகிறது? அது வரைக்கும் எனக்கு கஷ்டம் தான். என்ன பண்ணுறது? எங்கடா புலம்ப ஆரம்பிக்கலையேன்னு பார்த்தேன், ஆரம்பிச்சிட்டால.
படிக்கட்டுமா படிக்கட்டுமா, சின்ன குழந்தைங்க தானே, படிக்க வை, நல்லா படிக்க வை. படிக்க வச்சானாலே போதும், அதுங்க சொந்த காலம் அதுங்க நின்றுடும். என்னென்ன நீ என்ன ஆசைப்படியோ அதெல்லாம் அதுங்க செஞ்சு வைக்கணும்.
படிக்க வைக்கணுமே இவ்வளோ நாளைக்கே, அதான் பார்க்குறேன். நீ என்ன ரெண்டுத்தையும் நல்லா படிக்க வச்சுட்ட. பத்தாவது படிக்கிற பொண்ணு, இன்னும் ரெண்டு வருஷம் அது காலேஜ், ஒரு அஞ்சு வருஷத்தில் அது வேலைக்கு போதோ இல்லை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம். நீ எங்கேருந்து வேலைக்கு அனுப்புவ? எங்களே வேலைக்கு அனுப்பல, நாங்களே வீட்டில் இருக்க தனி வேலை தான் செஞ்சிருந்தோம். நீ வந்து நேரடியாக கல்யாணம் பண்ணி தான் கொடுப்பல. காலேஜ் காலேஜ் முடிச்சோன்னே
ஏம்மா நான் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லைம்மா, அவங்க விருப்பம். வேலைக்கு போகிறாங்களா இல்லை கல்யாணம் பண்ணிட்டு போகிறாங்களா அதெல்லாம் அவங்களோட விருப்பம். என்ன கடுமையாக படிக்க வைக்க வேண்டியது. படிப்பு மட்டும் தான் இந்த காலத்தில் ரொம்ப முக்கியம். அதனால வேலைக்கு போகிறாளா போலியா இருந்தது அவளோட இஷ்டம்.
நீ எதுக்கு வேலைக்கு அனுப்ப போற? உன் பிள்ளை சம்பாதிக்கிறா, அப்போ சம்பாதிப்பான்ல, அதை சொல்கிறேன். ம் சம்பாதிப்பான். அப்போ நீ சம்பாதிக்கிற, நகை நட்டு போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்து போறீங்க, ராணி மாதிரி ஜம்முன்னு இருக்க போற. அவையே வேலைக்கு போய் கஷ்டப்பட போறா. எங்கள் மணி அது கிளம்பலாமா?
கோமதி எங்கே காணோம்?
அது என்ன பண்ணின்னு இருக்கு சமையல் ரூம்ல.
கூடுமா, அவ்வளோ டைம் ஆச்சு.
இதோ கூப்பிட்றேண்ணே. ஏக்கோ அண்ணன் டைம் ஆகுதா, சீக்கிரம் வாங்க. ஆ இந்த வரண்டி இந்த வரண்டி. அப்புறம் இன்னொன்று கேட்கணும்னு நினச்சேன்.
ஐயோ, என்ன கேட்க போறா தெரியலையே.
ஏன்னா நான் வந்து இந்த தை மாசமே வந்து பசங்களுக்கு காது குத்து வைக்கலான்னு இருக்கிறேன், மொட்டைச்சி காது குத்தலான்னு. என்ன அதுக்கு நகைலாம் கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு நான் சீக்கிரமா இன்னொரு பத்து நாள் வச்சிருவேன், நல்ல நாளாக பார்த்து.
ஆ வேய்மா வேய்மா.
அப்புறம் ஏன் இவ்வளோ சீக்கிரமா வச்சேன், என்னால் நகரை ரெடி பண்ண முடியல அப்படி இப்படின்னு எதுவும் சொல்லிடாத. வருஷம் வைக்கணும், பதினோரு தட்டு இல்லை பதினஞ்சு தட்டு வருஷம் வச்சிரு. புரியுதா? பசங்க ரெண்டுத்துக்கு வந்து நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடு. சின்ன அந்த பாப்பாக்கு இருக்கல அவளுக்கு வந்து பட்டு போட ட்ரெஸ் எடுத்து கொடு. அந்த இவனுக்கு வந்து கோட் ஷூட் மாடல் இருக்கு பார்த்தியா, ஆ அது எடுத்து கொடு சதீஷ்க்கு. எங்களுக்குலாம் ட்ரெஸ்லாம் வேணாம், சரி நீங்கள் பாவம்ல. அதுக்கப்புறமா சஞ்சுக்கு வந்து கம்மல் ஜிமிக்கி. ம் இவனுக்கு வந்து சின்னதாக கம்மல் போதும், ரொம்ப நாளும் கஷ்டப்பட வேணாம். சின்னதாக ஒரு கம்மல் போடு, இந்த ஒரு பொட்டு மாதிரி வரும்ல அந்த மாதிரி கம்மல் போடு. ஏன்னா ஸ்கூலுக்கு வேறு போட மாட்டான் பெருசெல்லாம் போட்டேன். அதுக்கப்புறமா வந்து ரெண்டு பேருக்கும் செயின் போட்டுரு போதும். கொலுசு வந்து நானே வாங்கி போட்டுறேன். ஆமாம், அவங்க அப்பா வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு, கொலுசு நான் வாங்கி போட்டுறேன். உனக்கு ரொம்ப கஷ்டம்லாம் வேணாம், இவ்வளோதான் சிம்பிளாக முடிச்சிடுறேன்.
இதுக்கு மேலே கொடுக்கறதுக்கும் என்கிட்ட எதுவும் இல்லைம்மா.
என்ன சொல்கிற, சிம்பிளாக போதும்ல?
ம் போதும் போதும்.
ஆ எங்கள் குலதெய்வம் கோயிலையே ஆ மொட்டை அடிச்சு காது குத்திட்டு அங்கே வந்து கடை வெட்டி விருந்து. ஆ கடை தான் வாங்க போகிறேன். வாங்கி தான் பிரியாணி போட்டுடலாமா இல்லை வெள்ளை சாதம் வச்சுட்டு கறி விருந்து சா குழம்பு வச்சிடலாமா அப்படின்னு பார்க்குறேன்.
கோயிலாண்டே சமைக்க போறியாம்மா?
ஆமாண்ணே, அங்கே சுற்றி அவ்வளோ இடம் இருக்குது, சமைக்கிறதுக்குலாம் இடம் இருக்குது, குளம் இருக்குது, தண்ணிலாம் வசதிலாம் இருக்குது. நம்ம இங்கேருந்து யானைலாம் மட்டும் எடுத்துன்னு போனால் போதும் சமைக்கிறதுக்கு. கட்டெல்லாம் கூட அங்கேயே கிடச்சிரும். வேணா நம்ம கேஸ் கூட எடுத்துன்னு போய்க்கலாம். நான் தண்ணியில் நல்ல வசதியாக இருக்குது, எதுக்கு குளம் கூட இருக்குது, தண்ணிக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. உட்காந்து சமைக்கிறதுக்குலாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பெரிய இடமா இருக்குது, புளிய மரம்லாம் வேறு நாளுக்கு இருக்குது. உட்காந்தோமா சமைச்சோமா சாப்பிட்டோமா அங்கே திருப்தியாக வந்துனே இருக்கலாம்.
சரிம்மா சரிம்மா. இடம்லாம் அங்கே இருக்குல்ல, புளிய மரம்லாம் இருக்குல்ல, மறந்துச்சு எனக்கு. போய் ரொம்ப நாள் ஆகுதுல, அதை மறந்துச்சு.
ஆமாண்ணே, சதீஷ் பிறந்திருக்கும் போது மூணு மாதம் இருக்கும்போது எல்லாரும் போனோம்ல அங்கே போய் பொங்கல் வைக்கிறதுக்கு. அதான் மறந்துச்சு. அவனுக்கு இப்போ ஏழு வயசு ஆக போகுது. அப்புறம் உனக்கு எங்கே ஞாபகம் இருக்குதுலாம். முக்கியமானவங்களுக்கு வரைக்கும் தான் சொல்ல போகிறேன். ஒரு வேன் அரேஞ்ச் பண்ணினேன் போனோமா, முக்கியமானவங்க மட்டும் போயிட்டு முன்னாள் நைட்டே போயிட்டு நாங்கள் அங்கே நைட்டு தங்கிட்டு காலையில சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மொட்டை வச்சு காது குத்திட்டு கடை வெட்டி விருந்து சாப்பாடுலாம் சாப்பிட்டுட்டு தான் அங்கேருந்து வரணும். முன்னாள் நைட்டே கிளம்புறோம். என்ன
சரிம்மா சரிம்மா, எப்போன்னு சொல்லுமா, வந்துடுறோம்.
போயிட்டு நாள் நல்லா நல்லா போய் பார்த்துன்னு வரணும். பார்த்துன்னு வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அன்றைக்கி வந்து வேலை இருக்குது, கணியில் வேலை இருக்குது, வாழைத்தோட்டத்தில் வேலை இருக்குது சொல்லிட்டு அப்படியே வேலையாக இருந்துடாத. தாய் மாமா மடியில் உட்காந்து தான் காது குத்தணும். தெரியுமா தெரியாத உனக்கு?
இதெல்லாம் தெரியுமா, அது எப்படிமா வராமல் போயிடுவேன் நான்?
அண்ணே உனக்கு தான் சொல்லி வைக்கிறேன். ஆ எல்லா வேலையும் முடிச்சுன்னு எல்லாத்தையும் வாங்கிக்கினே வந்து சேருங்க. என்னைக்கு மட்டும் சொல்கிறேன். ஆ சரி ராதிகா, அம்மா கிட்டேயும் சொல்லிவிடு இந்த மாதிரி மொட்டை காது குத்த போகிறாங்களா பசங்களுக்கு அப்படின்னு. நான் வருவேன் வீட்டாண்ட, எப்படி இருந்தாலும் வந்து நான் சொல்கிறேன், அதுக்கு மாதிரி நீ சொல்லி வை இருக்கும்.
ம் சொல்கிறேம்மா.
கிளம்பிட்டேங்க நானே.
ஆமாம்மா, மஞ்சு வந்துட்டு இருப்பா ஸ்கூல்லேருந்து. எங்கேயும் யாரையும் காணுமே சொல்லிட்டு ஒரே அம்மா கிளம்பு பண்ணுவா. நான் என்ன கூட்டிட்டு போகாமல் விட்டுட்டு போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா தொல்லை பண்ணி இருப்பா. அதான் கிளம்புறோம்.
சரிண்ணே, இதில் மீன் குழம்பா மீன் வறுவலும் இருக்குது. மஞ்சுக்கும் அம்மாக்கு கொடுங்க.
ஏம்மா எதுக்குமா அதெல்லாம், நீங்கள் சாப்பிடுங்கம்மா.
இருக்கட்டும், நான் நிறைய குழம்பு தானே வச்சேன், நிறைய மீன் தான் வாங்கி வந்து வரத்தேன். அதுக்கு தான் நான் போயிட்டு மீன் மார்க்கெட்டுக்கே போயிட்டு நிறைய வாங்கி வந்தேன். அம்மா எல்லாருமே சாப்பிடணும் சொல்லிட்டு தான் நான் வந்து மீன் மார்க்கெட்டுக்கு போனேன். இல்லைன்னு வச்சுக்க திருமலையே வாங்கியிருப்பேன். திருமலை வாங்கினா அரை கிலோ ஒரு கிலோ தான் வாங்க முடியும். அதே நம்ம மீன் மார்க்கெட்டுக்கு போனோம்னா ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ வாங்கி வரலாம் சொல்லிட்டு தான் காலையிலேயே நானூறு அதிகம் போயிட்டு மீன் மார்க்கெட்டுக்கு போயிட்டு மீன் வாங்கி வந்தோம். நல்லா இருந்ததுல மீன் சாப்பிட்றதுக்கு?
ஆ நல்லா இருந்ததுமா, தேங்காய் பாறை மண் சூப்பராக இருந்தது வறுவல்.
ஆமாம், சங்கரா மீன் கூட நல்லா இருந்தது. ஆமாம், சங்கரா மீன் போட்டு குழம்பு வச்சா வச்சுக்க சூப்பராக இருக்கும். அதனால தான் குழம்பு வைக்கிறதுக்கு நான் சங்கரா மீன் வாங்கினேன். வஞ்சிர மீன் தான் நான் வாங்கலான்னு பார்த்தா அது வந்து அறுநூறுபா எழுநூறுபா சொல்கிறாங்க கிலோ. நமக்கெல்லாம் கட்டுப்படி ஆகாது. அதான் தேங்காய் பாறை வந்து நூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. அதனால ரெண்டு கிலோ வாங்கி வந்துட்டோம்.
ம் நல்லா தான் இருந்தது.
இந்தா நீ குழம்பு வந்து அம்மாட்ட கொடு.
குடுமா அப்படி இந்தா வச்சுக்கோ.
சரிம்மா, அப்புறம் நாங்கள் கிளம்பட்டுமா? மாப்பிள்ளை வந்தால் சொல்லுங்க ரெண்டு பேரும்.
ம் அவங்களாம் வரதுக்குள்ள நீங்கள் தான் கிளம்புறேன் கிளம்புற வேலை இருக்குன்னு சொல்கிறீங்க. எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்த பிறகு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. இருக்கட்டும் அவங்க வந்தாங்க, ஆ வருஷம் கொடுத்தாங்க, சாப்பிட்டாங்க, கிளம்புறாங்க. நம்ம வீட்டுக்காரங்கிட்ட நம்ம சொன்னா ஆகாதா? அவங்களும் வேலை இருக்குன்னு போயிருக்காங்க. அவங்க வர வரைக்கும் வெயிட் பண்ண முடியுமா என்ன? வேலை இருக்குல்ல அவங்களுக்கு வீட்டில்? ஆமாம், காலம் ஃபுல்லாக தான் வேலை இருக்குது. என் தங்கச்சி வீட்டுக்கு வர ஒரு ரெண்டு நாள் பொறுமையாக இருந்துட்டு சாவகாசமாக பேசிட்டு கொண்டுட்டு போகலாம்ல. காலையில் வராங்க, தூ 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 ஓட்டுறாங்க பாரு சாப்பிட்டுட்டு. ஆமாம், ரெண்டு நாள் அவங்க தங்கிட்டாலும் நீ சும்மா விட்டுடுவே, பேசியே கொண்டுடுவியே. என்ன கதை சொல்றது சரிதானே? ஆமாம் ஆமாம் சரிதான். எங்கண்ணா அருணே காணோம்?
அவன் வண்டி திருப்பி நிற்கிறேன், நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காமா.
சரிண்ணே சரிண்ணே, பசங்க நல்லா படிக்க சொல்லு. நீ உடம்ப பார்த்துக்கோ, நீ நீ உடம்ப பார்த்துக்கோ. அம்மாவை கேட்டதை சொல்லுங்க.
ஆ சரிம்மா சரிம்மா.
சரி குமதி, மஞ்சு நல்லா பத்திரமா பார்த்துக்குங்க. அங்கங்கே காலம் கெட்டு போய் கிடக்குது, எங்கேயும் தனியாக அனுப்பாதீங்க. ஆ எங்கே போகிறதா யாருன்னா ஒருத்தர் அம்மாவோ அப்பாவோ இல்லை அண்ணனோ யாருன்னா கூட கூட்டின்னு போக சொல்லுங்க. தனியெல்லாம் எங்கேயும் அனுப்பாதீங்க பசங்களை. ஆ காலம் பொல்லாத காலமாக இருக்குது. செய்தியை பார்க்கறதுக்கே நெஞ்சு வலிக்குது. ஒரு திகில் படம் பார்க்கறது கூட கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டோட போடுவாங்க. ஆனால் இந்த செய்தியை பார்க்கறது திகில் படத்தோட ரொம்ப மோசமாக இருக்குது. செய்தியை காது கொடுத்து கேட்க முடியல. அங்கே இப்படி பண்ணிட்டாங்க, பொண்ணுங்களை இப்படி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, கொலை கொள்ளை செய்தி வச்சாலே இதுதான் தலைவலியாக இருக்குது. அதான் செய்தி பார்க்கறதே விட்டுட்டேன் நான்.
என்னம்மா பண்ணுறது, காலம் கிட்டு போய் கிடக்குது.
அதான் சொல்கிறேன், ஆ குழந்தைங்க பத்திரமா பார்த்துக்குங்க.
சரிம்மா சரிம்மா, நீயும் பசங்களை பத்திரமா பார்த்துக்கோ. ராதிகா பசங்களை நீயும் பத்திரமா பார்த்துக்கோ.
ஆ பத்திரமா தானே பார்த்துக்கலாம். அதுங்க எங்கே சொல்ற பேச்சு கேட்குதுங்க? ரெண்டும் ஓடுதுங்க, ஓடியாருதுங்க, ரோட்லேயே தான் ஆட்டம் போடுதுங்க. ஸ்கூல் லீவ் விட்டா போதும் அதுங்கிட்ட கத்தி கத்தியே எனக்கு தலைவலி வந்தது. எங்க நேரத்துக்கு சொல்ற பேச்சு கேட்குதுங்க?
சின்ன பசங்கன்னா அப்படிதாம்மா இருக்கும். அவங்க விளையாடட்டும், வீட்டு பக்கத்துலேயே விளையாடட்டும், நீ பக்கத்துல இருந்து பார்த்துக்கோ, தனியாக விளையாடுறதுக்குலாம் அனுப்பாத.
சரிண்ணே சரிண்ணே பார்த்துக்கிறேண்ணே.
சரிம்மா வாங்கம்மா வீட்டுக்கு. ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே வந்துருங்கம்மா. ஆ காலையில் ஏழு மணிக்கெல்லாம் வந்தீங்கன்னா தான் டிஃபன் சாப்பிட்டு மதியம் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஆ சாப்பிட்டு சாயங்காலம் வந்து கிளம்பிடுங்க, புடவெல்லாம் கட்டிங்கன்னு ஆ கிளம்பிடுங்க அப்படியே.
எங்கன்னா ரெண்டு நாள் இருந்து தங்கிட்டு போங்கன்னு சொல்றானா பத்தியா? எனக்கு மனசே வராது. அத்தை கைக்கு சுண்ணாம்பு வைக்க மாட்டான். பேச்சு மட்டும் சொல்றேன், நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவான். ரொம்ப ரெடி.
ஏன்னா திங்கக்கிழமை காலையில் பசங்க காலேஜுக்கு போகணும், ஸ்கூலுக்கு போகணும், அவங்க வீட்டுக்காரங்களாம் வேலைக்கு போகணும், அதனால தான் சொல்கிறேன். இல்லைன்னா ரெண்டு நாள் தங்கிட்டு போங்கன்னு சொல்லுவேன். பசங்க லீவ் விட்றாங்க பார்த்தியா, அப்போ வந்து ஒரு பத்து நாள் இருந்துட்டு போங்க. ஆ இப்போ வந்து நீங்கள் வந்து காலையில் சாயங்காலம் போனால் போதும்.
ஆமாம், ஸ்கூல் லீவ் பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் இருக்குது. வந்து பத்து நாள் வந்து தங்கிட்டு போகலாம். எப்படிங்க ஸ்னேட்ராம்பர். ஆ சரிண்ணே சரிண்ணே, நீ சொல்கிறது சரிதானே. காலையில் வந்துட்டு சாயங்காலமாக கிளம்பிடும். ஆமாம், வேலைக்கு போனோம், காலேஜுக்கு போனோம், ஒரு நாள் லீவ் போட சொன்னா இதுங்க போடாதுங்க.
சரி வரேம்மா.
ம் சரி பார்த்து போங்க. வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணுங்க.
ம் சரிம்மா சரிம்மா, வரேன் ராதிகா.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
வசந்தி வா கிளம்பலாம்.
ஆ சரி வரேம்மா ரெண்டு பேருக்கும். ஆ சரி நீ பார்த்து போயிட்டு வாங்க. பாவம் அண்ணன் ராத்திரி பக்கம் ஓடி ஓடி உழைக்குது நமக்காக. ஆமாம், உனக்கு அப்படியே இன்னும் வாராமலையும் தோறாமலையும் பத்து சவரமும் முப்பது சவரமும் எடுத்து மாட்டிட்டாங்கன்னு வச்சுக்கேன், உன்னை கையில் பிடிக்க முடியாது. ஏடி அவங்களுக்கும் பசங்க இருக்காங்க, அவங்களுக்கும் வீடு வாசல் இருக்கு, அவங்க குடும்பத்தையும் நடத்தணும். எல்லாத்தையும் நம்மளுக்கே செஞ்சுட்டா எப்படி? நீ சொல்றது கொஞ்சம் கூட சரி கிடையாது ராதிகா. அப்படின்னா இப்போ உங்க அண்ணன் உனக்கு வாரி அது போட்டுட்டான். ஆ அந்த அஞ்சு கிலோ காய்கறியும் அஞ்சு கிலோ பழமும் வாங்குறதுக்கு கூட வக்கு இல்லாமல் இருக்கிற நீ ஸ்நாக்ஸ் வேணும் வந்து கொடுத்துருக்கான் போல இருக்குது, மிச்சரை ஸ்வீட்டு இது இருக்குது. ஆ மீறி மீறி போனால் எல்லாத்துக்கும் சேர்த்து ஐநூறுபா ஐநூறுபா இருக்குமா? அதுக்கு கதி கெட்டு போய் நம்ம கிடக்குறோம். அது வேணாம், நீ தான் பல்ல காமிச்சு உட்காந்து கிடக்கணும். அப்படியே அண்ணன் வாரி அதை கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனா நீலாம் வந்து திருந்தவே மாட்டேன், நல்லா தெரியுது. நான் அப்படிதான்க்கா. இப்போ கூட பசங்களுக்கு காது குத்து வைக்கிறேன் பத்தியா, அது வேணும் தான் வைக்கிறேன். தை மாசம் தான் நல்லா காசு இருக்கும், எல்லாமே நல்லா விளைஞ்சிருக்குதுல, காய்கறிலேருந்து வாழைப்பழத்துலேருந்து எல்லாமே நெல்லுலேருந்து எல்லாமே விளைஞ்சிருக்குல்ல, ஆனால் இங்கே நிறைய காசு இருக்கும். ஆ இப்போ நான் கறக்க வேணா, அதுக்காக வேணும்னே தான் இப்போ நான் வந்து காது குத்து வைக்கிறேன். இதே பசங்க ஸ்கூல் லீவ் விடட்டும், தை மாசம் சித்திரை மாசம் அப்படின்னு நான் வச்சேன்னு வச்சுக்கேன், அப்பெல்லாம் காசு இல்லை அது இதுன்னு ஏதாவது ஏமாத்தின்னு இருக்கும். தை மாசம் தானே, இப்போ வச்சாதான் என்னால் கறக்கவே முடியும். அதை சொல்லி அமைச்சிருக்கிறேன். கம்மல் ஜிமிக்கு கம்மல் செயின் எல்லாம் சொல்லி அமைச்சிருக்கிறேன். ஏடி நீ ரொம்ப மோசமாக நடந்துக்கிறடியாண்ணா. என்னோட பக்கம்னு பார்த்தா வச்சுக்கேன், நான் செய்யறதெல்லாம் கரெக்ட் தான், புரியுதா? அதுவும் பக்கத்துல இருந்து பார்த்தா அது ஒன்றா என்னை பார்த்தா வில்லி மாதிரி தெரியல உனக்கு. என் பக்கத்துல இருந்து யோசிச்சுப்பேன், நான் செய்யறது எல்லாமே கரெக்ட் தான். என்ன கரெக்ட் தான் எனக்கும் தெரியல. நானே நான் வந்து எனக்கு அஞ்சு சவரம் நகை போட சொல்லிட்டு கேட்டேனே, நானே எனக்கு நேற்று கல்யாணம் ஆச்சு, நான் கேட்கறதுக்கு கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் ஆகுது, ஏழு வருஷமா வாய் முடின்னு தான் இருக்கேன். ஆ இப்போதான் கேட்கவே ஆரம்பிச்சிருக்கேன். அவங்களுக்கா தெரியணும் ஏழு வருஷம் ஆகுது என்ன போடலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கா மனசாட்சி உறுத்தணும். உறுத்த மாட்டேங்குது, அதான் நான் வாய் திறந்து கேட்கறேன். வாய் திறந்து கேட்கறதுனால என்னை பார்த்தா கெட்ட மாதிரி எல்லாருக்குமே தெரியும். நீ சொல்றதும் வாஸ்தவம் தான். ம் புரியுதா? இப்போ புரியுதா உனக்கு? வாயை திறந்து கேட்டால் அவ்வளோ போடுவாங்களா சொல்லிட்டு நான் கேட்கறேன். இதே நான் வாயை திறக்காம விட்டுட்டேன் வச்சுக்கேன், இருபது வருஷம் ஆனாலும் என் அண்ணன் போட மாட்டான். இல்லையா அப்படி சொல்லாதீ. அண்ணன் கிட்ட காசு இருக்கும்போது கண்டிப்பா உனக்கு செய்ய வேண்டியதா செய்ய வேண்டிய. ஏன் வருஷம் வருஷம் தான் தை மாசம் வருது, விளைச்சல் வருது, காசு வருது, பசங்க ஃபீஸ் கட்ட போவோம், மீதி காசுலாம் மிச்சம் இருக்குதுல, சேர்த்து வச்சு வருஷத்துக்கு ஒரு சவரம் போட்டிருந்தா கூட இந்நேரம் ஏழு சவரம் வந்திருக்கும். ஆ அஞ்சு சவரம் தான் நான் கேட்டுருக்கேன், போட்டிருக்கலாம்ல. மனசு வரவே வராது, எவனுக்குமே மனசு வராது. மெயினாக என் அண்ணனுக்கு மனசு வராது, தங்கச்சிங்களுக்கு செய்யணும்னா மனசே வராது. நீ ஏன்டி ஊர்ல இருக்கிறவங்களாம் இருக்கிற சண்டைக்கு வர போறாங்கடி? நான் ஊர்ல இருக்கிறவங்களாம் இருக்கல, நான் என் அண்ணனை தான் சொல்றேன். அங்கங்க போய் பார்க்கா தங்கச்சிங்களுக்குலாம் எப்படி செய்யறாங்கன்னு ஆ பார்க்கும்போதே கண்ணில் ஒத்திக்கலாமான்னு இருக்குது. நம்மனா சொத்துல பங்கு கேட்டோமா, இவ்வளோ நல்லா நீர் இருக்குது எங்களுக்கு பங்கு கொடு, வீடு நல்லா இருக்குது, ரெண்டு ரெண்டு கிரவுண்ட் வச்சிருக்கு, அது ஒரு அரை கிரவுண்டு கொடு அப்படி சொல்லிட்டு கேட்டோமான்னு அண்ணன் கிட்ட. ஆ நம்ம பாட்டு நம்ம வேலை உண்டு நம்ம உண்டு இல்லை, நம்மளை வயிற்ற கட்டி வாயை கட்டி ஏதோ ஒரு இடம் நான் வாங்கி வச்சிருக்கேன், உனக்கு மாமியார் வீட்டுல இருந்து நீ வந்து உட்காந்து இருக்கிற, ஆ ஏதோ நம்ம ஒன்று செஞ்சுக்கல, அங்கே போய் இடத்த பங்கு கொடு அது கூட இது கூட சண்டை போட்டுருக்குமா எனக்கு ஒரு நாளாவது. ஏன்டி அம்மா இருக்கிற வரைக்கும் பிரிச்சு தர மாட்டேன் அம்மா தான் சொல்லிட்டாங்களேடி. அம்மா காலத்துக்கு அப்புறம் அம்மா நம்ம அண்ணன் வந்து நமக்கு என்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கரெக்டாக கொடுத்துருவான், கொடுப்பான். நீ தான் எதிர்பார்த்துன்னு உட்காந்துருக்கணும். கொடுத்தா கொடுக்கா கொடுக்கலனா போட்டேன்டி, எனக்கு ஒன்றும் தேவையில்ல. இன்னைக்கு இப்படி தான் சொல்லுவேன், நாளைக்கு நான் போய் கேட்கும் போது எனக்கும் வேணும் வந்து என் பக்கத்துல வந்து நிப்ப பாரு, அன்னைக்கு இருக்குது உனக்கிட்ட. அதெல்லாம் நடக்கும்போது பார்த்துக்கலாம். பசங்களை கூட்டும் போது சாப்பாடு போடு. மதியத்துலேருந்து சாப்பிடாம ஆட்டம் போட்டு இருக்குதுங்க. அதுங்களுக்கு மீன் குழம்புலாம் வேணாமா, ரசம் ஊற்றி சாப்பாடு போட்டால் போதுமா உட்காந்துக்குதுங்க. அங்கங்கே இல்லைன்னா கஷ்டம், இதுங்களுக்கு இருந்தாலும் தின்ன முடியாது, அந்த ரசத்தை தான் கட்டி நழுவுங்க. சரி ரசம் ஊற்றி மீன் வறுத்த மீன் பற்றியா வச்சு குழந்தைங்களுக்கு ஊட்டி விடு, அப்படியே சுற்றிட்டு வருவேன். பசிச்சா அதுங்களே வந்து சாப்பிட போகுது. இது ஏன் ஆடிங்க கிடக்குதுன்னு தெரியல. கூட்டின்னு வரேன் கூட்டின்னு வரேன். குழந்தைங்க மேலே கொஞ்சம் கூட அக்கறை கிடையாது. ஆமாம் அக்கறை இல்லாமல் தான் இருக்கிறாங்க. நீ பார்த்த போடி, மணி நாலு ஆக போகுதுடி. இந்த குழந்தைங்களுக்கு எப்படி சாப்பாடு போடுவேன்? இந்த போய் கூட்டின்னு வரேன், நீயே போட்டு கொடு, அதுங்க சாப்பிடுதுங்களா இல்லையான்னு பாரு. இல்லையா போட்டு கொடுத்தாலும் சாப்பிடுதுங்க, ஒழுங்கா உட்கார வச்சு குழந்தைங்களை ஊட்டு. ம் ரொம்ப சின்ன குழந்தைங்க, அதுங்களை ஊட்டுறாங்க, அதுங்களை எடுத்து சாப்பிட சொல்லு. போய் கூட்டின்னு வரேன். எங்கன்னா கொஞ்சமாவது அடங்குறாளா பாரு. அது ஒன்றுத்துக்கு அஞ்சு வயசு, ஒன்றுத்துக்கு ஏழு வயசு. ஆ அதுங்களை நம்ம பெரிய காலேஜுக்கு போகிற பசங்க மாதிரி நடத்துவா, சின்ன குழந்தைங்க மாதிரி நடத்த மாட்டா. குழந்தைங்களை அடிக்காம கூட்டுன்னு வாடி. முரட்டுத்தனமான இவ. முரடுன்னா முரடு, அப்பேற்பட்ட முரடு.